நம்ம கார்த்திக் இந்த அளவுக்கு மோசமாக நடந்துக்குவான் அப்படின்ற மாதிரி சொல்லி இங்கே நம்ம ஜானகி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இதுக்கு முன்னாடி எத்தனையோ முறை கார்த்திக் நம்ம கௌதமை துரத்துருக்கான் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம கௌதம் இந்த வீட்டோட புள்ள கிடையாது, அதாவது தனக்கு அண்ணன் கிடையாது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த சொத்து எல்லாமே என்னோடது தான் அப்படின்ற மாதிரி சொல்லி இதுக்கு முன்னாடியே கௌதமையும் இலக்கியாவையும் இந்த வீட்டை விட்டு விரட்டியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திக் இருந்துட்டு அதாவது முன்னாடி பண்ணதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இது என்னோட சொத்து அப்படின்ற மாதிரி சொல்லி தான் விரட்டினாங்க. ஆனால் இப்போ மொத்த சொத்தையுமே, சொத்து மட்டும் கிடையாது, பேங்க் பேலன்ஸ் இருந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் தான் பேருக்கு இல்லீகலாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிட்டு, அதாவது நம்ம கௌதம்கே தெரியாமல் சைன் வாங்கி இப்போது மொத்த சொத்தையுமே தான் பேருக்கு மாற்றிட்டு இப்போது இது எல்லாமே என்னோட தான், எனக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளது நம்ம ஜானகிக்கு உண்மையிலேயே ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. அதாவது நம்ம கார்த்திக் வந்து கௌதம் மேலே கோபமாக இருக்கான் அப்படின்றது எல்லாமே ஓகே தான். ஆனால் நம்ம புள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி, எஸ்எஸ்கே, தாக்ஷாயணி, பைரவி இவங்க எல்லார் கூடயும் சேர்ந்துக்கிட்டு இவ்வளோ கேவலமான வேலையை பார்த்துருக்கானே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. ஒரு பக்கம் கார்த்திக் வந்துட்டு போலீஸை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே பிளான் பண்ணி தானே இந்த ஒரு செயலை செஞ்சுருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே அந்த நியூ அதாவது கோர்ட்லேருந்து நோட்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம கௌதம் கிட்டேயோ இலக்கியா கிட்டேயோ இல்லை ஜானகி கிட்டேயோ மூணு பேரில் யார்கிட்டயாச்சும் ஒருத்தர்கிட்ட போய் சேர்ந்துருந்துச்சுன்னா கூட பிரச்சனை கிடையாது. அப்போவே அது என்ன ஏது அப்படின்றத பார்த்து அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இப்போதைக்கு கோர்ட் ஆர்டர் வீட்டுக்கு வர்றது கிடையாது. அதாவது அவங்கள காலி பண்ண சொல்லி அஞ்சலி, அதுக்கப்புறம் கார்த்திக், இந்த பைரவி மூணு பேருமே இப்போது பிளானோட வந்துட்டாங்க. போலீஸோடையும் வந்து கழுத்தை பிடிச்சது வெளியே தள்ளலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தாங்க. ஆனால் ஏசிபி மகேஷ் சார் வந்ததுனால அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நார்மலாக முடிஞ்சுது. அதாவது கௌதமும் இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு அவங்க வெளியே போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி, ஆனால் கார்த்திக் கௌதமை க கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறது, அடுத்ததாக இந்த அஞ்சலி நம்ம இலக்கியாவை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறது, இந்த மாதிரி நிகழ்ச்சி எல்லாமே அரங்கேற ஆரம்பிச்சிருச்சு. உண்மையிலேயே இதை கண்டிப்பாக யாராலையுமே எதிர்பார்க்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு இப்போது பல சம்பவங்கள் சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக கௌதமாக இருந்தாலும் சரி, இலக்கியாவாக இருந்தாலும் சரி, நம்ம ஜானகியாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் கார்த்திகோட மனசை மாற்றிடலாம், சீக்கிரமாக கார்த்திக் மனசு மாதிரி வந்துடுவான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா கன் கான்ஃபிடென்ட்டோட வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த ஒரு விஷயம் நடந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இன்னமும் மாறாமல் இவ்வளோ பெரிய காரியத்தை செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி இருந்துட்டு, அதாவது கௌதமும் இலக்கியாவும் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாங்க. அவங்க அம்போன்னு வந்து பார்த்தீங்கன்னா நடு ரோடில் நிற்கிறாங்க. அது ஓகே தான். ஆனால் அதே சமயத்தில் நம்ம ஜானகி இருந்துட்டு இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி கிளம்புறாங்க. கார்த்திக் சொல்கிறாரு, அதாவது நீங்கள் எம் எங்கம்மா போகிறீங்க, நீங்கள் இங்கேயே இருங்க, நீங்கள் எங்கேயும் போக வேண்டிய அவசியம் கிடையாது, நீங்கள் என்னை பெத்த அம்மா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது உங்களை வெளியே அனுப்பிச்சிட்டு நான் மட்டும் எப்படி இங்கே நிம்மதியாக இருக்கிறது அப்படி இப்படின்ற மாதிரி கார்த்திக் ஒரு பக்கம் கேட்குறாங்க. அந்த அஞ்சலி பைரவி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவளே அதாவது ஜானகி அத்தையே வந்து இப்போ என்ன போகிறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இவர் என்னடான்னா இப்படி பிடிச்சி வச்சுட்டு நிற்கிறாரு, இப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி ரொம்ப வந்து இப்போ என்ன ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போது இந்த அஞ்சலிக்கு ஏ அதாவது ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய இடைஞ்சலாக இருந்தது நம்ம க கௌதமும் இலக்கியாவும், அவங்களையே இப்போ விரட்டியாச்சு. அடுத்ததாக வந்து இப்போ என்ன பைரவி, பைரவியையும் கூடிய சீக்கிரத்தில் அஞ்சலி விரட்ட தான் போகிறா, அதில் சந்தேகம் கிடையாது. அதே மாதிரி கார்த்திக் பேரில் இருக்கக்கூடிய சொத்தையும் மாற்றிட்டு அவளை வந்து இப்போ என்ன அதாவது கார்த்திகையும் வந்து தூக்கி எறிஞ்சிட்டு வந்து இப்போ என்ன போக தான் போகிறேன். அது எல்லாமே நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஜானகி மட்டும் எதுக்காக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவள் ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கா. ஒரு பக்கம் நம்ம ஜானகி இருந்துட்டு நீ என்னோட புள்ளையே கிடையாது, என்னோட புள்ள வந்து இப்போ என்ன கௌதம் தான், கௌதம் எங்கே இருக்கானோ அதுதான் வந்து இப்போ என்ன எனக்கு சொர்க்கம், உங்ககிட்ட பணம் சொத்து இது எல்லாமே இருக்குது, அதாவது இத்தனை நாளாக கௌதம் கிட்ட இருந்துச்சு, கௌதம் பேரில் இந்த சொத்து எல்லாமே இருந்துச்சு அப்படின்றதுக்காக கௌதம் கூட சுற்றிட்டு இருந்தேன், கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட புள்ளன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தேன்னு நினைக்கிறியா, அப்படிலாம் எதுவுமே கிடையாது, இது வந்து பாசம், கௌதம் கிட்ட பணம் இல்லைனாலும் சரி, இல்லை இலக்கியா கிட்ட சொத்து இல்லைனாலும் சரி, அவங்க ரெண்டு பேரும் என்னை நல்லபடியாக வச்சு பார்த்துக்குவாங்க, ஆனால் நீ கண்டிப்பாக உருப்படவே மாட்ட அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திகை கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சுறாங்க. கார்த்திக்கு இப்போது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அப்படியே திரு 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 வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் நினச்சாரு, அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் யாருன்னு தெரியல, அவங்கள அடித்து துரத்திடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி, ஆனால் நம்ம ஜானகி இருந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் எங்கே இருக்காங்களோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட இடம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா டைலாக் எல்லாம் பேசிட்டு இந்த வீட்டை விட்டு கிளம்பி கௌதம் கூடயே போகிறாங்க. கார்த்திக் எவ்வளவோ தடுத்து பார்க்குறாரு, ஆனால் அது முடியுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சிறப்பான சம்பவங்கள் எல்லாமே சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இருக்கார் இல்லையா, கார்த்திக் வந்துட்டு அப்படியே அம்மாவை பிரிஞ்ச சோகத்தில் இருந்துட்டு இருக்காரு. ஒரு பக்கம் அஞ்சலி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாடா இப்போ தான் எல்லாமே கரெக்டாக முடிஞ்சது, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சது தான் நடக்க போகுது, இதுக்கப்புறம் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு இருக்கா. ஏன்னா அவளோட பிளான் வந்து பார்த்தீங்கன்னா இதோட முடியல, இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் the beginning மட்டும்தான். ஏன்னா நம்ம கார்த்திகோட பேருக்கு இப்போ சொத்து எல்லாமே வந்துருச்சு. இப்போ தந்திரமாக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் பேர்லேருந்து நம்ம அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா தான் பேருக்கு மாற்றிக்கணும். அதுக்கப்புறம் தான் அவளோட வேலை எல்லாத்தையுமே காட்ட போகிறா, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இப்போது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் இருந்துட்டு, அதாவது ஜானகி தெளிவாக சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக அதாவது கௌதமும் முன்னாடியே தெளிவாக சொன்னாங்க, இலக்கியாவும் சொன்னாங்க, இந்த மாதிரி அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட சொத்துக்காக தான் ஆசைப்பட்டு இருக்கா, உன் பேரில் இருக்க சொத்து எல்லாத்தையுமே கண்டிப்பாக அவள் மாற்றிக்கிட்டு உன்னையே ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டுருவா, அப்போ தான் உனக்கு எங்களோட அருமை புரியும் அப்படின்ற மாதிரி சொல்லி கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயம் தெரிய வரப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது கார்த்திக் கார்த்திக் வந்து புரிஞ்சுக்க போகிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அஞ்சலி அடுத்தடுத்த வேலைகளை சீக்கிரமாக ஆரம்பிக்கிறா. ஏன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டுறக்கூடாது. கார்த்திக்கோட பேரில் இந்த சொத்து இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. கார்த்திக்கோட பேருக்கு சொத்து மாற்றுறதுக்கு ரீசனே தான் பேருக்கு சீக்கிரமாக மாற்றிக்க முடியும் அப்படின்றது தான். ஏன்னா கௌதமும் இலக்கியாவும் எவ்வளோ புத்திசாலிங்க, அவங்களே ஏமாற்றி இந்த சைன் வாங்கி மொத்த சொத்தையுமே ஆட்டையை போட்டாங்க. அப்படி இருக்கும்போது கார்த்திக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்திரம் இந்த அஞ்சலிக்கு, டேய் சைனை போடுறா அப்படின்ற மாதிரி வந்து சொன்னால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா சைன் போட்டு மொத்த சொத்தையுமே அஞ்சலி பேருக்கு மாற்றி கொடுத்துருவான். அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போய்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா, கௌதம், ஜானகி மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் அவங்களுக்கு இடம் இல்லாமல் இல்லை. இங்கே கார்த்திக்கோட நிலைமையை நினச்சி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதாவது நம்ம கௌதம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜானகி சொல்கிறாங்க, கௌதம் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டானேன்னு சொல்லிட்டு நீ ஃபீல் பண்ணாதப்பா அப்படி இப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இல்லை ஜானு, எனக்கு அதிலெல்லாம் வருத்தம் கிடையாது. என் தம்பி என்னை அடிக்கலாம் திட்டலாம், எல்லா உரிமையும் அவனு அவனுக்கு இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நம்ம இப்போது எல்லாருமே நம்ம எல்லாருமே கார்த்திக் பக்கம் இருக்கும்போது, கார்த்திக் நம்மளோட கண்ணு பார்வையில் இருக்கும்போது அவன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தான் என்ன ஏது அப்படின்றது தெரியும். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி என்ன பண்ண போகிறான்னு நினச்சாலே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா அஞ்சலியோட சுயரூபம் நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். கண்டிப்பாக கார்த்திகோட சொத்துக்கு அவள் குறி வச்சு தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கான்னு தெரியுது. கார்த்திகோட நிலைமையை நினச்சாதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு சானு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது கௌதம் பயங்கரமாக கதறி எழுதிட்டு இருக்காரு. ஏன்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சி கௌதம் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து யோசிச்சு யோசிச்சு பண்ணாரு அப்படின்றது எல்லாமே நமக்கு நல்லாவே தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.